எம்மா, எம்மா எந்திரிம்மா. எம்மாடி, ஏம்மா இப்படி அழுதுகிட்டு இருக்க? ஆச்சி, எங்க அம்மா. என்னம்மா ஆச்சு உங்க அம்மைக்கு? ஆச்சி, எங்க அப்பா எங்க அம்மாவை அடிச்சிட்டாரு. யாத்தாடி, இது தங்கராணில? எம்மா எந்திரிம்மா. தங்கம், எம்மாடி தங்கம். ஆச்சி, எங்க அம்மா பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு உங்க அம்மாவை தெரியும் மக்களே. தங்கம், எம்மாடி தங்கம், கண்ணை முழிச்சு பாருமா. எம்மா, எம்மா ஒண்ணுல இல்லம்மா உனக்கு. எம்மாடி, எம்மாடி தங்கராணி. எத்தே, என்னமாச்சு உனக்கு? ஏன் இப்படி நடு ரோட்ல உட்கார்ந்திருக்க? எத்தே, எல்லாம் என் தலை எழுத்துதே, என் தலை எழுத்து. என் புருஷன் குடிச்சு போட்டு என்ன அடிச்சு போட்டாருதே. எம்மாடி, கொஞ்சம் இருந்துக்க, இப்ப வாரேன். ஐயோ பாவம், தங்கராணி இப்படி நடு ரோட்ல உட்கார்ந்திருக்காளா? இப்போதைக்கு நம்ம வீட்டுக்கும் கூட்டிட்டு போக முடியாதே. வீட்டுக்கு கூட்டிட்டு போனா அவ்வளவுதான், என் மருமவ என்ன உண்டு இல்லைன்னு பண்ணி போடுவா. ஆனாலும் என்ன செய்ய, பிள்ளைய வச்சுக்கிட்டு நடு ரோட்ல உட்கார்ந்திருக்கா. பரிமளா, ஏ பரிமளா, பரிமளா, நூறு ஆயுசு பொண்ணு தாய் உனக்கு. உன்னை நினைச்சுக்கிட்டே உன் வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன். நீயே வழியில வந்துட்டியே. நூறு ஆயுசெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம்மா. இருக்க வரைக்கும் நிம்மதியா கஞ்சி குடிச்சிட்டு இருந்தாலே எனக்கு போதும். ஏன் என்னாச்சு பொண்ணு தாயி, ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஆமா, ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்கு? உன் மருமவ ஏதாவது உன்கிட்ட சண்டை போட்டாளா? என்னன்னு சொல்லு பொண்ணு தாயி. மரகதம் உன்கிட்ட சண்டை போட்டாளோ? உனக்கு இன்னைக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சாலோ? நான் இருக்கேன் பொண்ணு தாயி, என்னன்னு சொல்லு. அதெல்லாம் ஒண்ணு இல்ல பரிமளா, என் மருமவ என் கூட சண்டைலாம் ஒண்ணும் போடல. பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு. முகம் இப்படி அசந்தாப்புல இருக்க மாதிரில இருக்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல பரிமளம், என் மருமவ என்கிட்ட ஒண்ணும் சண்டை போடல. ஆனா என்ன ஆனாலும் இழுக்க, என்ன விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லு பொண்ணு தாயி. பரிமளம், பரிமளம், அது வந்து, அட என்ன பொண்ணு தாயி, நீ தைரியமா என்கிட்ட சொல்லு. என் கூட கொஞ்சம் வாயா. என்ன பொண்ணு தாயி, ஏதாவது பிரச்சனையா? நீ சொல்லு நம்மள பரிமளம், என் கூட கொஞ்சம் வா. சரி வா போவோம். ஏதோ பிரச்சனை, ஆனா என்ன பிரச்சனைன்னு வாயை திறந்து சொல்ல மாட்டேக்கால. சரி பின்னாடியே போவோம். மரகதம், பரிமளம், இது மரகதம் இல்ல, மரகதத்தோட தங்கச்சி தங்கராணி. என்னது, மரகதத்தோட தங்கச்சியா? ஆமா பரிமளம், என் மருமகளுக்கு தங்கச்சி தான் இவ. அவ வீட்டுல ஏதோ பிரச்சனையா, புருஷன் குடிச்சு போட்டு அடிச்சு போட்டாரா. இப்படி நடு ரோட்ல வந்து உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கா. பாவம், அவ பிள்ளைய வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கா பாரு. எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது பத்துக்க. ஏத்தாடி, அடிச்ச அடியில முகம் கண்ணெல்லாம் வீங்கி போயில கிடக்கு. ஆமா பரிமளம், பாவம் புருஷன் நல்லா அடிச்சு போட்டான்னு நினைக்கேன். சரி பொண்ணு தையா, அப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். பரிமளம், என் மருமகளை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல. ஏற்கனவே அவங்க குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனை. தங்கச்சிக்காரி கூட பேச மாட்டாள்ல. அட ஆமா, உன் மருமவ அவ தங்கச்சி கூட பேச மாட்டான்னு சொன்னியே, அந்த தங்கச்சி இந்த பிள்ளைதானோ? ஆமா பரிமளம், இந்த பிள்ளைதான். அவங்களுக்குள்ள பல பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் இப்படி நடு ரோட்ல அடிபட்டு இப்படி கிடக்கும்போது நம்ம பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? ஆமா, அதுவும் சரிதான். பாவம், அவ பிள்ளை வேற பக்கத்துல நின்னு அழுதுகிட்டு நிக்கியா. எம்மாடி பேத்தி, அழாத மக்கா. அம்மாடி, புருஷன் அடிச்சாம்னா நீ இதை வாங்கிக்கிட்டா இருந்த?
தூக்கி நாலு சாத்து கொடுக்க வேண்டியதுதானே?
என்ன செய்ய, என் நிலைமை இன்னைக்கு இப்படி ஆகி போச்சு.
எம்மாடி தங்கம், அழாதம்மா. அம்மா, உங்க அண்ணன் வீட்டுக்கு போக வேண்டியதுதானே? உங்க அண்ணன் கூட பேசிக்கிட்டே இல்ல?
ஏத்தே, எனக்கு இப்ப நேரம் சரியில்லைன்னு நினைக்கேன். அதனாலதான் எங்க அண்ணனும் இப்ப என்கிட்ட பேச மாட்டா.
என்னது, உங்க அண்ணன் உன்கிட்ட பேச மாட்டானா? உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது, சீர் சனத்தி கொடுத்தது, உன்னை இவ்வளவு நாளா பாத்துக்கிட்டது உங்க அண்ணனும் உங்க அண்ணன் பொண்டாட்டியும் தானே?
ஆமாத்தே, இவ்வளவு நாளா பாத்துக்கிட்டாங்க. ஆனா என் புருஷைய குடிச்சுக்கிட்டு இப்ப பல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எங்க அண்ணனும் என்ன வீட்டு பக்கம் வராதேன்னு சொல்லிவிட்டா. எனக்கு எங்க போறதுனே தெரியலத்தே. அதான் இப்படி நடு ரோட்ல உட்கார்ந்து இருக்கேன்.
பரிமளா, இந்த பிள்ளைய பார்க்கவே எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு பத்துக்க. எங்க வீட்டுக்கு இப்ப கூட்டிட்டு போனா என் மருமவ என்ன உண்டு இல்லன்னு பண்ணி விடுவா. அதனால பரிமளா எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா? என்னன்னு சொல்லு பொண்ணு தாயி. பரிமளா, தங்கராணிய உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவோமா? பொண்ணு தாயி, நானும் அதை தான் சொல்லலாம்னு நினைச்சேன். அப்படியே பரிமளா, ரொம்ப சந்தோஷம். எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் பேசி எடுத்து அவங்க அண்ணன் வீட்டுல கொண்டு போய் விட்டுறலாம். சரி பரிமளா. எம்மாடி எந்திரிமா, எங்க வீட்டுக்கு போவோம்.
இல்லம்மா பரவாயில்ல, என்னால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டாம், எந்த கஷ்டமும் வேண்டாம்.
அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, வா எங்க வீட்டுக்கு போவோம். அதுவும் உன் வீடு மாதிரி தான். ஆமா தங்கராணி, வாமக்கா எந்திரிச்சு போவோம். இப்படி நடு ரோட்ல உட்கார்ந்து எவ்வளவு நேரமா தான் அழுதுகிட்டே இருப்ப. பிள்ளைய பாரு, அவளும் அழுதுகிட்டே இருக்கா. எந்திரிமா, சொன்ன கேளு. வாமக்கா எங்க வீட்டுக்கு போவோம் என்ன? சரி ஆச்சி. மரகதக்காவுக்கு நல்ல நடையும் உடையும் மாறி போயிருக்க. நம்ம ஒரு பேண்ட் சட்டை இல்லைன்னா சுடிதார்னு போட்டோம்னா அப்படி இப்படின்னு பேசுவாளுவா. இப்போ மரகதக்கா மட்டும் நல்ல அளவோல சுடிதாரையும் போட்டுக்கிட்டு நல்ல ஹேர் ஸ்டைல்லாம் மாத்திக்கிட்டு போறாவல்ல. என்ன மட்டும் நாலு முடி நாலு முடின்னு கிண்டல் பண்ணுவாவோ. ஆனா இப்ப அந்த அக்கா மட்டும் அளவோல கொண்டையும் போட்டு முன்னாடி ரெண்டு முடியும் அப்படியே ஸ்டைலா தானே விட்டுருக்காவோ. எல்லாம் நம்மள பார்த்து காப்பி அடிக்காவோ அம்மா. கையில அஞ்சு பைசா கூட இல்லன்னு பஞ்ச பாட்டு பாடுவாவோ. இப்ப அந்த அண்ணனுக்கு தீபாவளி போனஸ் கிடைச்சிருக்கும். கிடைச்ச உடனே துணியையும் மாத்தியாச்சு, அளவோல ஹேர் ஸ்டைலையும் மாத்தியாச்சு. இப்ப வீட்ல போய் கேட்டா கூட ஐயோ என்கிட்ட அஞ்சு பைசா கூட இல்லையேன்னு மறுபடியும் பஞ்ச பாட்டு பாடுவாவோ. எப்பா எப்பா எப்பா, இந்த ஊர்ல என்ன தவிர யாரையுமே நம்ப கூடாதுப்பா. காரியத்தை கச்சிதமாக முடித்து விட்டாய் கவிதா. யாருக்கிட்ட? எத்தடி யாரும் பார்க்கல, எஸ்கேப் ஆயிருவோம். அடியே ரெட்ட குடுமி. ஆஹா, இந்த வியாதாளம் பார்த்துட்டு போலுக்க. என்ன மேனகா, வேலையெல்லாம் முடிஞ்சுதா? உன் வேலைய முடிச்சிட்டு கிளம்புதியோ? என்ன மேனகா சொல்லுதா? நான் எந்த வேலைக்கும் போகலையே. அப்ப இந்த வேலையெல்லாம் பார்த்தது யாரு? ஆமா, என்ன சொல்லுதா? எனக்கு என்ன ரெண்டு கண்ணு அவிஞ்சா போச்சு. இங்க பாரு, நீ இப்ப என்ன வேலைய பாத்தியோ அத உடனடியா கிளியர் பண்ணு. என்ன மேனகா காலையிலேயே ஒரு தினுசா பேசிக்கிட்டு இருக்க? ஒரு தினுசா பேசல, இன்னும் நீ இந்த வேலைய முடிக்கலன்னு வச்சுக்க, இன்னும் தினுசு தினுசா பேசுவேன். எவ்வளவு சாமர்த்தியம் உனக்கு. உங்க வீட்டு வாசல்ல கிடந்த குப்பைய அவ்வளத்தையும் தூத்து எங்க வீட்டு வாசல்ல வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க. என்ன மேனகா சொல்ற? நான் குப்பைய தூத்து உங்க வீட்டு வாசல்ல வச்சேனா? ஆமா, நீ தான் தூத்து எங்க வீட்டு வாசல்ல வச்சிருக்க. இங்க பாரு, உன்கிட்ட எனக்கு பேச்செல்லாம் இல்ல. மரியாதையா அந்த குப்பையை அள்ளி உங்க வீட்டு வாசல்ல கொண்டு போடு, இல்ல எங்கனையாவது கொண்டு போடு. இப்ப அந்த குப்பையை அள்ளுத, அவ்வளவுதான். இங்க பாரு மேனகா, தெருவுல கிடக்கப்பட்ட குப்பையை அள்ளுது என் வேலை இல்ல. அப்ப உன் வீட்டுல கிடக்கப்பட்ட குப்பையை அள்ளி அடுத்த வீட்டு வாசல்ல போடுறது மட்டும் உன் வேலையா? இங்க பாரு, உன் சீமத்தனத்தெல்லாம் உன் மாமியாரோட வச்சுக்க, என்கிட்ட காட்டாத பத்துக்க. நான் பாட்டுக்கு பேசாம இருந்தா என்கிட்ட நீ சண்டைக்கு வந்துகிட்டு இருக்க. உன்கிட்ட எல்லாம் மரியாதையா சொன்னா நீ கேட்கவே மாட்டடி. மரியாதையா என் வீட்டு வாசல்ல கிடக்கப்பட்ட குப்பையை அள்ளிட்டு போயிரு. ஆஹா, என்னாச்சு? என் மருமக பக்கத்து வீட்டுக்காரி கூட கிடந்து சண்டை போட்டு கிடக்கா. என்ன ரெட்ட குடுமி, நான் சொன்னது உன் காதுல விழலையா? இங்க பாருடி, ரெட்ட குடுமின்னு சொன்னா வாய பேசுறோம் பத்துக்க. ரெட்ட குடுமிய ரெட்ட குடுமின்னு கூப்பிடாம பின்ன வேற எப்படி கூப்பிடாதான்? மருமகளே, என்னாச்சு மருமகளே? பக்கத்து வீட்டுக்காரி கூட நின்னு சண்டை போட்டு நிக்க. எத்தே, என்ன விஷயமா இருந்தாலும் அதை நியாயமா பண்ணணுமா இல்லையா? ஆமா மருமகளே, நியாயம்னா நியாயம்தான். அப்ப பாருங்க, என்ன என் மருமவ நியாயத்தை பத்திலாம் பேசிக்கிட்டு இருக்கா. மரியாதையா அந்த குப்பைய முதல்ல அள்ளிட்டு போ. ஓஹோ, மாமியார் துணைக்கு வந்த உடனே குரல்ல வசத்தி பேசுதியோ? எனக்கு இருக்கா விட்டி மாமியாரு. ஏத்தே மாமியாரா, என்ன மருமகளே என்னாச்சு? வீட்டு வாசல்ல குப்பையை கொண்டு தள்ளுவேன்னா அத நாமளும் தூத்து தள்ளி பக்கத்து வீட்டுல கொண்டு வைக்கிறதுக்கு இல்ல. என் மருமவ பக்கத்து வீட்டுக்காரி மருமவ கூட எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா, இப்ப அந்த அக்காவும் வந்துட்டாவளே. ஏத்தே, அப்படியா? ஆமா, போன வாரம் இவ மாமியார் நம்ம வீட்டு வாசல்ல குப்பையை தூத்து தள்ளுனா, அதான் நான் இந்த வாரம் அவ வீட்டு வாசல்ல குப்பையை தூத்து தள்ளுனேன். மருமகளே, அப்ப நீ செய்த தப்பே இல்ல. என்ன அங்க மாமியார் மருமகளும் குசு குசுன்னு பாடு பேசிக்கிட்டு இருக்கியே? உங்க விஷயத்தெல்லாம் வீட்ல போய் பேசிக்கிடுங்க. முதல்ல வீட்டு வாசல்ல தள்ளின குப்பையை அள்ளிட்டு போங்க. இங்க பாருடி, உன் மாமியார் போன வாரம் இதே வேலையை தான் எங்க வீட்டு வாசல்ல பண்ணினா, அதே தான் என் மருமகளும் பண்ணிருக்கா. அது போன வாரம், போன வார கதை போன வாரத்தோட முடிஞ்சு போச்சு. மரியாதையா மாமியார் மருமகளும் குப்பையை அள்ளிட்டு போறேளா? இல்லன்னா என்னடி பண்ணுவ? இல்லன்னா என்னடி பண்ணுவ? மருமகளே, அந்த கிழவி கிட்ட பிரச்சனைக்கு போகாத. பின்ன என்னடி, நியாயம்னா நியாயமா பண்ணணுமா இல்லையா? இப்படி வீட்டு வாசல்ல காலங்காத்தால குப்பையை கொண்டு அள்ளி வச்சிருக்காளே, இவெல்லாம் மனுஷியா? இப்ப என்ன மருமகளே, வாசல்ல கிடக்கப்பட்ட குப்பையை அள்ளணும் அவ்வளவுதானே, அதை விட நான் அள்ளிட்டு போறேன். பேசாம இருங்க தே. இவளுக்கு இப்படியே விட்டானா அப்படியே தலைக்கு மேல ஏறி நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டு போயிருவாவோ. அவ்வளவு மிளகா அரைச்ச உடனே நம்ம சாணிய கலக்கி அவ தலையில ஊத்தணும், பாத்துக்கிட்டு இருக்க கூடாது. நானும் என் மருமகளும் பாடு பேசிட்டு இருந்ததுக்கு என்னமோ குசு குசுன்னு பாடு பேசிட்டு இருக்கேன்னு சொன்னா, இப்ப நீ உன் மாமியார் மட்டும் என்ன தனியா குசு குசுன்னு பாடு பேசிட்டு இருக்கியா? நாங்க என்ன வேணாலும் பேசுவோம், எப்படி வேணாலும் பேசுவோம், குப்பையை அள்ள முடியாது. என்னடி பண்ணுவ? அந்த பையன் இருக்கட்டும். போன வாரம் மாமியார் போட்ட குப்பைய இந்த வாரம் மருமவ அள்ளிட்டா. போ போ, நிக்காத, எங்கனையாவது கொண்டு போடு. எந்த பொருள் எங்க இருந்து எடுக்கப்பட்டதோ அங்கேயே போடப்பட்டது. அடி பாவி, என் மருமக முகத்துல குப்பையை தூக்கி வீசிட்டியா? ஆ ஆமா, எங்க வீட்டு வாசல்ல குப்பைய போட்டா அதை எடுக்கணும். எடுக்கலனா இப்படிதான் செய்வேன். என்ன சுசீலா, உன் மருமவ என் மருமவ மேல குப்பை அள்ளி போட்டுக்கா, நீ நின்னுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஆமா, எங்க அத்தை வேடிக்கை தான் பாப்பாவோ. வேணும்னா நீங்களும் உங்க மருமவள வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருங்க. வந்துட்டாவோ. ஏத்தே, எனக்கு காப்பி போட்டு வச்சிருந்தேன் இல்ல, எங்க? சுசீலா, என் மருமவ திரும்பி வந்துட்டானே பெருமையா பீத்திட்டு கிடந்தாளேன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் இவன் மருமவ ஆப்பு வைக்கா. என்ன குப்பைய கொண்டுட்டு போறேலா, இல்லனா சாணிய கரைச்சி தலையில ஊத்தவா? மருமகள, இந்த வேலையெல்லாம் உனக்கு தேவையா? நல்ல வேலை மேனகா நீ கையில வச்சிருக்கப்பட்ட வாரியல கவனிக்கல. இல்லன்னு வச்சுக்க உன் கையில இருந்து புடுங்கி உன்னையே சாத்து சாத்துன்னு சாத்தி இருப்பா. எனக்கும் ரெண்டு அடிய கொடுத்திருப்பா. அம்மா, உன்னால நான் இவகிட்ட வாரியலடி வாங்கவா? இருட்டி மேனகா, என் முகத்திலேயே இப்படி குப்பையள்ளி வீசுத, ஒரு நாள் இருக்குடி உனக்கு. எதே எதே நில்லுங்க. மருமோள, இந்த காபி நீ எனக்கு போட்டு தந்தது. எதே அந்த காப்பியை கொண்டாங்க. இல்ல மருமோள, ஆறு நாள் பரவாயில்ல, நான் குடிச்சுக்கிடுவேன். அதுக்கு இல்லத்தே, கொஞ்சம் மேல சீனிய வேணா போட்டு தரட்டா? இல்ல மருமோள, பரவாயில்ல. காப்பில சீனிய கொஞ்சம் குறைச்சு போட்டு குடிச்சா நல்லது தானே? அதுக்கு இல்லத்தே, இந்த காப்பில ரெண்டு பேதி மாத்திரையே கலந்துருக்கேன், அதான் கேட்டேன். ஆமாத்தே, இந்த பக்கத்து வீட்டு கவிதா கூட இப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்ல, அப்ப நீங்க கவிதாக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா இந்த காப்பியை உங்களை குடிக்க வச்சிருப்பேன். ஆனா நீங்க எனக்கு தானே சப்போர்ட் பண்ணுனீங்க, அதனாலதான். சரி காப்பியை கொண்டாங்க, வேற காப்பி போட்டு தாரேன். ஆஹா, அட பாதவத்தி, மருமவ நல்லா திருந்திட்டா, நம்ம வீட்டு குடும்ப குத்து வழக்கா மாறிட்டாங்களா நினைச்சேன். கடைசியில பார்த்தா நாம குடிக்கப்பட்ட காப்பில ரெண்டு பேதி மாத்திரையெல்லாம் கலக்கி கொண்டு வந்து தந்திருக்கா. நல்ல வேளை அந்த கவிதா பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, இல்லன்னா இந்நேரம் நான் கக்கூஸ்ல தவழ்ந்துட்டு கிடந்திருப்பேன். மாமியார இன்னும் கொஞ்ச நாளைக்கு வைப்ரேஷன் மோடுலயே தான் வச்சிருக்கணும், இல்லன்னா நமக்கு ஆப்பு வச்சிருவாவோ. பேதி மாத்திரை கலந்திருக்கேன்னு சொன்னதுக்கே இப்படி வாயை பொளந்துகிட்டு இருக்காவளே. நாம முதல்ல நினைச்ச மாதிரி பால் டாயில கலந்திருந்தோம்னா சுத்தம் சோலி சுத்தம். எத்தே, வாசல்லே நின்னுகிட்டு இருக்காதிய, வீட்டுக்குள்ள வாங்க, உங்களுக்கு பிடிச்ச இடியாப்பம் செஞ்சு தாரேன். அதடி இடியாப்பமா? வேண்டாமா, என் தலையிலேயே இடி இறக்கிருவாள. ஏக்கா, நான் சொன்னதையெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டே இல்ல? ஆமாடி, நான் என்ன அவ்வளவு விவரம் தெரியாதவளா? அதனால தானே அவளை வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிவிட்டேன்.
விஜயா,
ஏக்கா, அத்தை வாராங்கன்னு நினைக்கேன். ஆமாடி, அவர் குரலுதான். ஏக்கா, அத்தை வந்த உடனே எல்லா விஷயத்தையும் சொல்லிரு. தங்கச்சிக்காரி அண்ணனுக்கு போன பண்ணி உன்னை பத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்லிருக்க போறா. அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது டி. உங்க அத்தான் போன்ல அவ நம்பரையே நான் பிளாக் பண்ணிலாம் வச்சிருக்கேன். அதனால அவ என்னனாலும் எனக்கு தான் போன் பண்ணி பேசுவா. சரி சரி, அத்தை வந்துட்டாங்க, போய் பேசு. வாங்கங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிட்டா?
என்ன விஜயா ஒரு மாதிரி இருக்க? முகமெல்லாம் வாடி போன மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லங்க.
எங்க அக்கா ஒருத்தி எல்லாத்தையும் சொல்லுன்னா அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்கன்னு வேற சொல்லிட்டு இருக்கா.
என்னன்னு சொல்லு விஜயா, உன் முகமெல்லாம் வாடி போயிருக்கு.
நான் என்னத்தங்க சொல்லுவேன்? நான் ஏதாவது ஒண்ணு சொன்னா அப்புறம் என்னதான் எல்லாரும் குத்தம் சொல்லுவிய.
என்னாச்சு விஜயா, என்ன விஷயம்னு சொல்லு.
என்னத்த சொல்ல, உங்க தங்கச்சிக்காரி புராணம் தான். காலையிலேயே போன பண்ணி என் மாப்பிள்ளை என்ன அடிச்சு போட்டாரு மைனி, நாங்க வீட்டுக்கு வரேன், எனக்கு ஒரு ஐயாயிரம் பணம் வேணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு கிடந்தா.
என்னது, மாப்பிள்ளை வேற அடிச்சு போட்டானா?
ஆமாங்க, உங்க தங்கச்சிக்காரி கிட்ட பணத்தை கேட்டு அடிச்சு போட்டாராம். இவ்வளவு நாளா நீங்க அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ நமக்குன்னு பிள்ளைகள் இருக்கு, பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம், நமக்குன்னு பணம் வேண்டாமா? உங்க தங்கச்சிக்காரியை நம்ப முடியாதுங்க. சும்மா நேரத்துக்கு என் புருஷன் அடிச்சு போட்டான்னு சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட இருந்து ரூபாய் ஆட்டையை போடலாம்னு நினைச்சிருந்திருப்பா.
ஏதாவது பிரச்சனையா இருக்கும்.
பேசாம இருந்துங்க. நமக்கு மட்டும் என்னங்க பணம் வானத்துல இருந்து கொட்டவா செய்யுது? நீங்களும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறதுனால தானே நமக்கும் சம்பள பணம் வருது. அவன் நோகாம நொங்கு திங்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா உன் மாப்பிளையும் பொண்டாட்டியும். இங்க பாருங்க, இவ்வளவு நாள் நீங்க உங்க தங்கச்சிக்கு பணம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. நான் ஒரு வார்த்தை ஏதாவது என்ன ஏதுன்னு கேட்டனா? இன்னொரு தங்கச்சி அவளை எப்பயோ ஒதுக்கி தள்ளியாச்சு, அதனால அவளை பத்தி நமக்கு பிரச்சனை இல்ல. ஆனா இவ தான் திமிரு பிடிச்சவ, எந்த நேரம் பார்த்தாலும் பணம் பணம்னு கேட்டுட்டே இருக்கா. இங்க பாருங்க, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. இதுக்கு மேல உங்க தங்கச்சிக்கு ஒத்த ரூபா கூட நீங்க கொடுக்க கூடாது. நம்ம பிள்ளைகளையும் படிக்க வைக்கணும், வீடு வாசல்லாம் கட்டணும்னு எவ்வளவு வேலை இருக்கு நமக்கு.
விஜயா சொன்ன மாதிரி இவனும் நம்ம கிட்ட பணத்தை தானே கேட்டு கிடக்கா. எனக்கு என் தங்கச்சி போன் பண்ணவே இல்லையா?
அது எப்படி உங்களுக்கு போன் பண்ணுவா? மைனிகாரி கிட்ட ஐஸ் வச்சாதான் வேலை நடக்கும்னு அவளுக்கு தெரியும்ல. காலையில இருந்து எனக்கு ஒரே தலைவலி, போன் பண்ணி போன் பண்ணி பேசிட்டே கிடந்தாங்க. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, அதான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டேன்.
சரி சரி, நீ டென்ஷன் ஆகாத.
எப்படிங்க டென்ஷன் ஆகாம இருக்க முடியும்? நாமளும் இவ்வளவு நாள் அவளை பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் நம்ம தலையில மிளகா அரைக்கலாம்னு பாத்துக்கிட்டே இருக்கா போல. இங்க பாருங்க, உங்க தங்கச்சி கிட்ட எல்லாம் உஷாரா இருந்துக்கிடுங்க. ஒரு தங்கச்சி ஏற்கனவே உஷாரா இருந்து அவ பாட்டுக்கு ஒதுங்கிட்டா. இவதான் இப்ப நம்மள போட்டு பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. அதனாலதான் போன்லயே சொல்லிட்டேன், இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வந்துடாதேன்னு.
என்ன சொல்லுத விஜயா, என் தங்கச்சியா வீட்டு பக்கம் வராதன்னு சொன்னியா?
ஆமா, பின்ன வேற என்ன செய்ய? வீட்டுக்கு வந்து வந்தே நம்ம வீடே சீரழிஞ்சு போச்சு. இங்க பாருங்க, அவளை வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இனி உங்க ஆபீஸ் பக்கம் வந்து உங்ககிட்ட ஏதாவது பணம் கேட்டான்னு வச்சுக்கிடுங்க, நீங்களும் ஒரு ரூபாய் துட்டு கூட கொடுக்க கூடாது அவளுக்கு. ரூபாய் ஏதாவது கொடுத்தியான்னு எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
உங்க மைனி சம்பந்தி மாதிரி பிரச்சனையில நான் மாட்டி நடந்து முழிச்சுக்கிட்டு இருக்கேன். சே,
ஏங்க சாப்பிட்டுட்டு போங்க.
போதும், இவ்வளவு நேரம் நீ பேசுனதே எனக்கு வயிறு நிறைஞ்சு போச்சு. எப்பா எப்பா.
ஏக்கா, அத்தாங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டே இல்ல? ஆமா, பின்ன சொல்லாம இப்படி எல்லாம் சொல்லி எடுத்து வச்சாதான் தங்கச்சிக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாரு. ஏக்கா, இப்ப அவ தங்கச்சிக்காரி எங்க போயிருப்பா? எங்கேயாவது போய் தொலைதா, எனக்கு என்ன? ஏக்கா, அவ உன்கிட்ட பணமா கேட்டா? இல்ல இல்ல, பணமும் கேட்கல ஒண்ணும் கேட்கல. புருஷன் அடிச்சு போட்டா மைனி, என்ன ஏதுன்னு வந்து கேளுங்க, இல்லன்னா அண்ணன் இருந்தா போனை கொடுங்க, அண்ணன் கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னா. உங்க அத்தங்கிட்ட போனை கொடுத்தோம்னா அவ்வளவுதான், தங்கச்சி தங்கச்சின்னு அப்படியே பாசத்துல உருகிருவேரு. அதான் இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி எடுத்து வச்சாதான் இந்த மனுஷனும் கொஞ்சம் அடங்கி இருப்பாரு. இவன் அண்ணன் தங்கச்சி பேச்ச எடுத்தாலே நம்ம கதையே மறந்து போயிருது. இருசுதா, ரூபா கேட்டல எடுத்துட்டு வரேன்னா. ஆ சரிக்கா. ஏக்கா, உன்கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்டிருந்தேன், இப்ப தங்க விலை கூடிட்டு பத்தியா, அதனால கூட ஒரு ஐம்பதாயிரம் இருந்தாலும் சேர்த்து தாக்கா. அதுக்கு என்ன சுதா, மூணு லட்சமா தாரேன். பிள்ளைக்கு தானே நகை எடுக்க போற, இப்பவுமே எடுத்து வச்சுக்க, ஏன்னா இன்னும் தங்க விலையெல்லாம் கூடுமா. ஆ சரிக்கா. அக்கா, அப்ப நீ கிளம்பி வாயா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் நகை கடைக்கு போயிட்டு வந்துருவோம். அப்படியே சொல்லுவேன். சரி சரி, எனக்கும் வீட்டுல வேலை இல்ல, அப்ப வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் நகை கடைக்கு போயிட்டு வந்துருவோம். ஆ சரிக்கா, இருந்துக்க, நான் போய் ரூபாய் எடுத்துட்டு வரேன் என்ன. ஆ சரிக்கா. எப்பாடா, ரெண்டு லட்சம் ரூபாய் நினைச்சோம். கடைசியில எங்க அக்கா கிட்ட இருந்து மூணு லட்சம் ரூபாய் ஆட்டைய போட போறோம். எங்க அக்காவும் அவ சம்மந்திக்காரியும் இப்படியே இருக்கட்டும், ரெண்டு பேரும் பேசிடப்படாது. <laughs> அவ ரெண்டு பேரும் பேசி ஒத்துமையாயிட்டோம்னா அப்புறம் நமக்கு தான் ஆப்பு. சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, எங்க அக்கா பணத்துல வாங்க போறேன் ஜுவல்லரி. இது என்ன மடிக்கப்பட்ட துணியையும் நாமளே கையில தூக்கி வச்சிருக்கோம். யாராவது மடிப்பாவோ? நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, எங்க அக்கா பணத்துல வாங்க போறேன் ஜுவல்லரி.
அடியே, என் பொண்டாட்டிய காணும், எங்கட்டி ஒளிச்சு வச்சிருக்க?